ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை நாற்பத்தி நான்காவது பாசுரம். பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுலார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னே களைகணா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுலார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னே களைகணா கருதுமாறே. பெண்ணுலாம் சடையினும் சடையினானும், பெண்ணுன்னா இங்கே கங்கையை சொல்கிறார். கங்கையில் ஜடாமுடியில் தரித்த சிவனும் பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் பிரம்மாவும் உன்னை காண்பான், உன்னை தரிசனம் செய்ய வேண்டும் என்று எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார். எண்ண முடியாத யுகங்களாக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதான் அர்த்தம். பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப. ஆனாலும் உன்னை பார்க்க முடியல, அதனால் வெட்கப்பட்டு கொண்டு நிற்கிறார்கள். யார்? சிவனும் பிரம்மாவும். அதே சமயத்தில் விண்ணுலார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளையீந்த அப்படின்னு பெருமாளை சொல்கிறார். விண்ணுடார் இந்த மாதிரியாக அவர்கள் வெட்கன் வெட்கப்பட்டு கொண்டு நிற்க விண்ணுலார் தேவர்கள் எல்லாம் வியக்கும்படியாக கஜேந்திரன் என்ற யானைக்கு நீ கருடவாகனத்தில் ஏறி வந்து அருளி செய்தாய். கரெக்டாக நாங்கள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம், எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், முறைப்படி உண்மை வணங்குறோம், துதிக்கிறோம். ஆனால் எமக்கு காட்சி கொடுக்க சாட்சி கொடுக்காத நீர் ஒரு யானைக்கு போய் போய் உதவி செய்கிறீர்களே அருளை இந்த கண்ணரா. இந்த இடத்துல கண்ணராங்கிற வித்தியாசம், என்னிடம் கருணை இல்லாதவனே அப்படின்னு பெருமாளை சொல்கிறவர். யானைக்கு அருள் செய்கிற, ஆனால் எனக்கு அருளை செய்யவில்லையே என்பதற்காக கண்ணரா உன்னை என்ன களைகணா கருதுமாறே. உன்னை எப்படி ஒரு ரக்ஷா வஸ்துவாக எனக்கு பாதுகாவலனாக கருதும் வழி அதை சொல் அப்படிங்கிறார். புரியுதா? கண்ணரா உன்னை என்னே கண் களைகணா கருதுமாறே. உன்னை என்னுடைய ரட்சகனாக நான் எப்படி கருதுவது, அதுக்கான ஒரு வழியை சொல் அப்படின்னு சொல்கிறான்.
பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன்று அருளை ஈந்த கண்ணறா உன்னை என்னே களைகணா கருதுமாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.